பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பகடைக்காய்கள் உருட்டப்படும் போதெல்லாம் பலியாவது என்னவோ பாவம் அப்பாவி பொதுமக்கள். உக்ரைனையும் காசாவையும் தான் உலகத்தின் பார்வை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. அதன் கண்கள் படாத இடம் காங்கோ குடியரசு. கிளர்ச்சியாளர்களின் கண்ணற்ற செயல்களால் எண்ணற்ற மக்கள் இறந்துள்ளதாகவும் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் குடியிருப்புகளை இழந்துள்ளதாகவும் செய்திகள் தங்கள் கண்களில் கண்ணீரோடு வந்து கதறிக்கொண்டிருக்கின்றன. நாட்டிற்குள்ளேயுள்ள புரட்சியாளர்களாலும் ருவாண்டாவிலிருந்து வரும் ஆயுதம் தாங்கிய குழுவாலும் நடத்தப்படும் தாக்குதல்களால் பெண்களும் குழந்தைகளும் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அமைதியின் காலடியில் ஆயுதங்கள் மண்டியிடும் காலம் எப்பொழுது ஏற்படுமோ? டி ஆர் காங்கோ என்று அழைக்கப்படும் அண்டை நாடான காங்கோ ஜனநாயக குடியரசு நாட்டிலிருந்து வேறுபடுத்தி காட்டுவதற்காக காங்கோ பிராசாவில்லி அல்லது லிட்டில் காங்கோ என குறிப்பிடப்படுகிறது. தெற்கிலும் கிழக்கிலும் காங்கோ ஜனநாயக குடியரசு உள்ளது. இது மேற்கில் கபோன், வடக்கே கேமரூன் மற்றும் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு, தென்மேற்கில் அங்கோலா ஆகிய நாடுகளை எல்லைகளாக கொண்டுள்ளது. நாடு பூமத்திய ரேகையில் அமைந்துள்ளதால் காலநிலை ஆண்டு முழுவதும் மிகவும் சீரானதாக இருக்கும். கொய்லு நியாரி நதி காங்கோ குடியரசில் பாயும் மிக முக்கியமான நதி. அதன் முழு வடிகால் பகுதியும் காங்கோ குடியரசில் உள்ளது. சவுண்டா பள்ளத்தாக்குகள் குயிலுவின் கரையோர பகுதியில் ஓடும்போது இந்த நதி கொய்லு நதி என்று அழைக்கப்படுகிறது. பள்ளத்தாக்குகளிலிருந்து மேல் நோக்கி பாயும்போது அதன் பெயர் நியாரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நதி லூசே, லௌட்டிமா மற்றும் பவுன்சே நதியுடன் இணைந்து இறுதியில் அட்லாண்டிக் பெருங்கடலில் கலக்கிறது. இது காங்கோவின் பேட்கே பீடபூமியில் தோன்றி அட்லாண்டிக் கடலில் கலக்கும் வரை அதன் தூரம் சுமார் ஐநூற்று அறுபது கிலோமீட்டர். இந்த ஆற்றில் ஏராளமான நீர்வீழ்ச்சிகள் உள்ளன. நியாரி பள்ளத்தாக்கு என்பது காங்கோ குடியரசின் தென்மேற்கில் உள்ள நியாரி திணைக்களத்தின் ஒரு வளமான பகுதி. இது ஒரு முக்கியமான விவசாய மற்றும் தொழில்துறை பகுதியாகும். காபி, கோகோ, சர்க்கரை, சோளம், புகையிலை மற்றும் பாமாயில் ஆகிய முக்கிய பயிர்கள் விளைவிக்கப்படுகின்றன.
இப்பகுதியில் கால்நடைகளும் வளர்க்கப்படுகின்றன. காங்கோ குடியரசில் உள்ள மயோம்பே எண்ணூறு மீட்டர் வரை உயர்ந்து கடற்கரைக்கு இணையாகச் செல்கிறது. அதிக மழை பொழியும் காடுகள் நிறைந்த பகுதியாகும். நாட்டில் நானூறு பாலூட்டி இனங்கள், ஆயிரம் பறவை இனங்கள் மற்றும் பத்தாயிரம் தாவர இனங்கள் உள்ளன. நாட்டின் பல பகுதிகள் வெப்பமண்டல மழைக்காடுகளால் சூழப்பட்டுள்ளன. இருப்பினும் சில தெற்கு பகுதிகள் மரம் வெட்டுவதன் மூலம் அழிக்கப்பட்டுள்ளன. பரந்த காங்கோ நதிப்படுகை அதன் காடுகளுக்குள் காணப்படும் பல்வேறு வகையான வன விலங்குகளுக்காக உலகளாவிய நற்பெயரை பெற்றுள்ளது. மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இதன் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மதிப்பீட்டின்படி ஆறு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு பேர். மக்கள் காங்கோலீஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். இங்கு அறுபதுக்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. அதிகாரப்பூர்வ மொழி பிரெஞ்சு. அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மொழிகள் கிட்டுபா, லிங்கலா. மக்கள் தொகையில் நாற்பத்தி எட்டு சதவீதம் உள்ள கொங்கோ இனக்குழு மிகப்பெரிய இனக்குழு ஆகும். மற்ற முக்கிய இனக்குழுக்களில் சங்கா, டெக்கே மற்றும் எம்போஜி ஆகியவை அடங்கும். ஒரு சிறிய ஐரோப்பிய சமூகமும் உள்ளது. இதில் மூன்று சதவிகித மக்கள் உள்ளனர். சிஐஏ வேர்ல்டு ஃபேக்ட் புக்கின் படி காங்கோ குடியரசின் மக்கள் பெரும்பாலும் முப்பத்தி மூன்று புள்ளி ஒரு சதவிகிதம் கத்தோலிக்கர்கள், இருபத்தி இரண்டு புள்ளி மூன்று சதவிகிதம் அவேக்கனிங் லூதரன்கள், பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் புரோட்டஸ்டன்ட்டுகள் ஆவர். இரண்டாயிரத்தி ஏழின் படி ஒன்று புள்ளி ஆறு சதவிகிதம் இஸ்லாத்தை பின்பற்றுபவர்கள். ஆப்பிரிக்காவின் அடர்ந்த காடுகளில் ஆதிகாலத்தில் இருந்தபடியே தங்கள் வாழ்க்கை நிலையிலிருந்து மாறாமல் வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர் ஒரு பிரிவு பழங்குடியினர். ஒரு மீட்டர் உயரம் வரை மட்டுமே வளரும் இவர்கள் சுமார் நூறு பேர் கொண்ட குழுவினராக வாழ்கின்றனர்.